பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பிரீத்தி வந்து நான் இங்கே படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொன்னி உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சக்திக்கிட்டேயும் கேட்குறாங்க. இல்லை நீ இங்கே படுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சக்தி வந்து நான் வெளியே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெளியே இருக்காங்க. பொன்னியும் பிரீத்தியும் ரெண்டு பேருமே பெட்டில் படுத்து தூங்குறாங்க. அப்போ பிரீத்தி வந்து மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காங்க, நான் ஒருத்தி இருக்க தட்டம் நீங்கள் ரெண்டு பேருமே என்றைக்குமே ஒன்று சேர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சீனில் சுந்தரம் வந்து நடந்து வந்துட்டுருக்காரு. அப்போ அங்கே ஒரு ஸ்பா இருக்குது. அப்போ பொண்ணுங்கள்லாம் வெளியே வந்துட்டுருக்காங்க. அழகழகான பொண்ணுங்கள்லாம் வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் வாட்ச்மேன் கிட்ட கேட்குறாங்க, இங்கே எப்போவும் ஓப்பனாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே ஓப்பனாக இருக்கும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வராங்க. இதை வந்து பொன்னி பார்த்துட்டே இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்ச்மேன் கிட்ட கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இங்கே பொண்ணுங்களுக்கு பொண்ணுங்க தான் பண்ணுவாங்க, பசங்களுக்கு பசங்க தான் பண்ணுவாங்க மசாஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் அவருக்கு தெரியாதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அந்த போர்டை வந்து மாற்றி போட்டுடுறாங்க பொன்னி. சுந்தரமும் உள்ளே போகிறாரு. உள்ளே போய் வந்து அங்கே ஒரு பொண்ணுக்கிட்ட கேரளா தெரபிஸ்ட்டை வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேராக வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த ரூமில் வெயிட் பண்ணுங்க, அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த ரூமில் கவுந்து படுத்து கிடக்காங்க. என்னோட வாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ரெண்டு மேல் தான் வந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, ஃபீமேல் நினச்சி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நல்லா மசாஜ் பண்ணி விட்றாங்க. ஆஹா வலி தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் வந்து கத்துறாரு. அப்புறம் பின்னாடி திரும்பி படுங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மேலாக இருக்காங்க. சேச்சி வரேன்னு சொல்லிட்டு சேட்டாலாம் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி மைண்டில் யோசிச்சுக்கிட்டு பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெளியே வரும்போது நடக்க முடியாமல் நடந்து வர்றாரு. பொன்னி வந்து வெளியே நின்று சிரிச்சிட்டு நிற்காங்க. அப்போ அங்கே இருக்க வாட்ச்மேன் என்னை கொஞ்சம் கவனிச்சுட்டு போங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், என்னே கவனிச்சு விட்டதில் என்னால் நடக்க முடியல, இல்லை உனக்கு வேறையா போயா அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வராங்க. இங்கே பவானி கிட்ட வராங்க. பவானி உங்களுக்கு என்னாச்சுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து நக்கல் பண்ணுறாங்க, என்ன ஸ்பாக்கு போயிட்டு வந்தீங்களா, ஃபுல்லாக சேச்சி தானே அப்படின்னு சொல்லிட்டு, சேச்சி இல்லை சேட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சக்தி பொன்னி எல்லாருமே சிரிக்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.